இப்ப நிறைய பேர் விமர்சனம் செய்யறதுன்னா அரசியல் நாகரிகம் வந்து மேடை பேச்சுல வந்து Seeman இன்னும் வந்து கட்சி தேரணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க.
அதாவது எனக்கு முன்னாடி கட்சி நடத்தி ஆட்சி நடத்துகிற திமுகவை கற்றுக் கொடுக்க சொல்லுங்க இந்த அரசியல் விமர்சகர்களை.
இல்ல அவங்க பண்ணாங்கன்னா நீங்களும் பண்ணணுமா அப்படிங்கிற ஒரு
நீங்க அவங்க அவங்க வலையொலியில திறந்த உடனே என்னைய இந்த மகனை அந்த மகனை அவனை இவனை அதெல்லாம் நீங்க கேட்கறது இல்லையா? எங்க ஆத்தா எங்க அம்மா என் மனைவியெல்லாம் கேவலப்படுத்தி அவங்களையெல்லாம் கேவலமா கொச்சையா பேசுறேன்னு நீங்க கேட்கறது இல்லை. காதுல அப்ப பஞ்சு வச்சு கவுந்து படுத்துக்கிறீங்களா? படுத்துக்கிறீங்களா?
இருந்தாலும்
நாகரிகம் நாகரிகம்ங்கிறது எனக்கு மட்டும்தானா?
ஒரு தலைவரா நீங்க பேச வேண்டாம்னு, ஒரு தலைவரா நீங்க பேச வேண்டாம்னு நினைக்கிறாங்க.
நாக எது வேற ஆளை வச்சு வாடகைக்கு வாங்கி பேசுறதா?
இல்ல யாரும் பேசக்கூடாது.
நான் பேசுனாதான் நீங்க கவனம் காது கொடுத்து கேட்குறீங்க. நான் பேசுனாதான். நீங்க பேசாத அப்படின்னு கண்டிச்சிருக்கணும். என் பிள்ளை யாரும் பேசுறாங்களா? அப்ப நீ என்னைய பேசுற, அப்ப அது முற்றுப்புள்ளி வைக்கணும்ல. தொடர்ச்சியா பேசிட்டே இருக்க, ஒரு அளவு தானே.
இல்ல காவல்துறையினர் கைதுனா
நான் வந்து யாரையும் பேசல, யாரையும் பேசல. நீங்க பேசுன மாதிரி நான் வேணா நான் வேணா வலைவலி உங்க ரெண்டு பேரும் என்ன கொடுங்க. ஐயா கருணாநிதியிலிருந்து, ஐயா stalin இலிருந்து, தம்பி உதயநிதியிலிருந்து, முக்கியமான எங்க ஐயா வெற்றி கொண்டான்ல இருந்து, அந்த சிவாஜி கிருஷ்ணமூர்த்தியா அவர், அந்த அமைச்சர் பெருமக்கள், அவங்கெல்லாம் பேசுனதை உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன். பொறுமையா நீங்க நேரம் இருக்கும்போது கேட்டு பாருங்க.
அரசியல் அரசியல்ல வந்துட்டுங்கிறதுனால அப்ப நீங்களும் அந்த மாதிரி
தங்கச்சி, நீங்க எந்த மொழியில பேசுறீங்களோ அந்த மொழியில தான் உங்களுக்கு பதில் சொல்லணும். அப்பதான் உங்களுக்கு புரியும். இது நானும் இல்லை, என் தலைவனும் எனக்கு கற்றுக் கொடுத்தது. எதிரி எந்த மொழியில பேசுறானோ அந்த மொழியில பேசி புரிய வைன்னு. நீ துப்பாக்கி எடுத்தா நானும் துப்பாக்கி தான், நீ கருத்துனா நானும் கருத்து. திரும்ப திரும்ப சொல்றேன், வாங்க Seeman னா வாங்க, வாங்க தங்கச்சி, வாங்க ஐயா, வாடா Seeman என்னடா சொல்றான்னு தான் கேட்பேன். தங்கச்சி, நீங்க வெட்ட அருவாளை ஓங்கும் போது விழுந்து கும்பிடுற ஈன கூட்டம் கிடையாது நாங்க. நீ வெட்டணும்னு நினைக்கும் முன்னாடியே வெட்டி சாய்க்கிற வீரர்கள் நாங்க. தேவையில்லாம சொன்னான்னு என்ன அன்பேன், உன்னை மாதிரி எனக்கு பேச வரும்னு நீ தெரிஞ்சுக்கணும்ல. இந்த இடத்துல நிக்கிறதுனாலேயே நான் ஜனநாயகவாதின்னு நினைச்சிட்டீங்கன்னா நான் ராம்நாரத்து காட்டாங்கிறத மறந்துட்டு நீங்க ஆடக்கூடாது. நீங்க எல்லாம் கையோடு காலோடு பிறந்த மாதிரி வாளோடும் வேலோடு பிறந்த கூட்டம் நாங்க. சும்மா குறுக்கு மார்க்கா ஓடிட்டு கூடாது. நீ கண்ணியமா பேசு, நான் கண்ணியமா பேசுறேன். எந்த மேடையில பேச வேண்டிய தேவை வருது? நீ பேசுறதுக்கு பதில் இப்படி எங்களால சொல்ல முடியும் பார்த்து. நான் ஒன்றும் கொச்சையெல்லாம் பேசலையே, இப்படி பேசியிருப்பேன், அதை வேணா அடுத்து வெளியிடுறியான்னு கேட்டேன். வெளியிட முடியாதுல்ல. ஆனா நீ எப்படி பேசுற? ஏன் எங்க அண்ணன் திரும்ப பேசுறாரு, காவல் போலீஸ்காரன் வருவான் அப்படி விசாரிப்பான், இந்த மாதிரியெல்லாம் பேசி விசாரிப்பான்னு. அதே தான் நானும் சொல்றேன். அது என்ன தங்கச்சி, நீங்கெல்லாம் பேசும்போது ஜனநாயகமா இருக்குது, நாகரிகமா இருக்குது, நாங்க பேசிட்டா ஐயோ நாகரிகம். அப்படி ஒரு நாகரிகம் எனக்கு தேவையில்லை. நான் வந்து சன்னியாசம் வாங்கிட்டு போயிட்டு அப்படி தீச்சை பெற்றுக்கிட்டு அப்படி இருக்கிற ஆள் கிடையாதுல்ல.
இல்ல முதல்வரோ udhayanithistalin நீங்க சொல்ற குற்றச்சாட்டோ யாரோ மேடையில அந்த மாதிரி பேசி கேட்டதில்லை. அதனாலதான் நான்
குட்டி கதையை குட்டி தான் சொல்ல முடியுது. ஐயா stalin பேசுனது தெரியுமா அம்மா ஜெயலலிதா பற்றி, தம்பி உதயநிதி ஐயா எடப்பாடியை அப்படி காலில் வந்து விட்டா கவட்டுக்குள்ளே நுழைஞ்சிருவாருன்னு பேசுறாரு. பேசியிருக்காரா இல்லையா? அவர் சொல்றாரு, சின்னம்மாவே அம்மாவாக்கும், சின்னம்மாவே அம்மாவாக்கும். ஆடா நடராஜன் முட்டிக்கால் போட அவ்வளோ முயன்று முடியாத, நீங்கள் என்னடா பண்ணுவீங்க? இதெல்லாம் கேட்டுக்கிட்டு தானே இருந்தீங்க. கொள்கை பிறப்பு சிறப்பு பேச்சாளர் கேட்டுக்கிட்டு தான் இருந்தீங்க நீங்கள் இல்லை. அப்போ எனக்கு கோவம் வரும் இல்லை? சசிகலா பேசுனானே எங்கள் அம்மா பேசுனா என்ன சொல்லுங்க?
அது தொடர்பா
அன்னைக்கு அன்னைக்கு எங்கள் ஐயா எங்கள் ஐயா வைரமுத்தோட அம்மா வந்து அம்மா வந்து எச் ராஜா அசிங்கமா பேசும்போது நீங்க எல்லாம் வாய் மூடிட்டு இருந்த. நான் தான் சொன்னேன், எங்க அம்மா வைரமுத்து அம்மா பேசுனா, எங்க அம்மா அண்ணம்மா பேசுனான்னா எல்லாரும் எனக்கு தாய் தான். அப்படிதான் நான் நினைப்பேன், கோவப்படுவேன். நீங்க நாகரிகமா பேச கத்துக்கிறீங்க, எனக்கு கற்றுக் கொடுக்காதீங்க. எனக்கு தெரியும் எதை பேசணும், எது நாகரிகமற்ற சொல் அப்படின்னு. நீ சொல்லும்போது நான் சொல்லும்போது உங்களுக்கு இவ்வளோ வலிக்குதுன்னா, நீங்க இவ்வளோ காலமாக எங்களை பேசும்போது நாங்கள் எவ்வளோ வலி தாங்கிட்டு இருக்கோம். சண்டாளன்னு சொன்னது இவ்வளவு காயம்படுது உங்களை என்ன? எத்தனை ஆண்டுகளா ஒரு tamil பேரினத்தின் பிள்ளைகளை எங்கள் அடையாளங்களா திராவிட நாகரிகம், திராவிட பண்பாடு கீழடி. ஏன் தமிழர் நாகரிகம் தமிழர் பண்பாடுன்னு சொன்ன உனக்கு வலிக்குது? திராவிட நாகரிகங்கிற இந்திய பண்பாடுங்கிற என்னடா உங்களுக்கு அந்த ஏதரா இந்தியாங்கிற நாடு சொல்லு. ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுக்கு முன்னாடி திராவிடன் யார் திராவிடன்? அந்த சொல்லு எது? சேட்டை தானே அதெல்லாம். இத்தனை ஆண்டுகளா எங்களை திராவிட முகமுடியில மறைச்சிருந்தீங்களா? அப்ப எவ்வளவு வழிதாங்கி இருப்போம். அது வந்து அந்த பெரிய பெருகோயில் தஞ்சை திராவிட கட்டிட கலைங்கிறது. நீ என்ன எனக்கு வரலாறு கற்பிக்கிற? கரிகாலன் திராவிட மன்னன் கல்லணை கட்டினான், ராஜராஜ சோழன் tamil மன்னன் ஆரிய அடிமைங்கிறா. என்னடா ஒரு சோழன் திராவிடன் ஒரு சோழன் tamilan, சேட்டை தானே. நான் வரலாறு பேசினா கதைங்கிறது, நீ பேச நீ விடுற கதை எனக்கு வரலாறுங்கிறது. எவ்வளவு வழி இருக்குன்னு பாத்துக்க. நீங்க
நடிகர்களுக்கு அரசியல் வரக்கூடிய அளவுக்கு அறிவு கிடையாது அப்படின்னு பேசி எப்படி பாக்குறீங்க? மறைமுகமா vijay அவர்கள் தான் அது சுட்டிக்காட்டுறாரு.
நீங்க ஏன் அப்படி எடுத்துக்கிறீங்க? தம்பி உதயநிதியை கூட சுட்டு காட்டிருக்கலாம் இல்லையா? அதுக்கு ஏன் தம்பி விஜயை போய் இழுக்கிறீங்க?
அரசியல் கட்டமைப்பு இல்லை அப்படின்றத
அதை பத்தி அண்ணனுக்கு ஏன் கவலை? கட்டமைப்பு இருக்கே இல்லை. கட்டமைப்பே இல்லாதவர்களை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியம் ஏன் வருது? நடிகர்களுக்கு அறிவில்லைன்னா இப்போ எதுக்கு எங்கள் அண்ணன் சரத்குமாரை சேர்த்துக்கிட்டீங்க, அம்மா ராதிகாவை சேர்த்துக்கிட்டீங்க, அம்மா குஷ்புவை சேர்த்துக்கிட்டீங்க, அண்ணன் சந்திரசேகர் இன்னைக்கு வரைக்கும் இருக்கிறார் எங்கள் அண்ணன், அவருக்கு இப்போ அறிவு இல்லையா? அண்ணன் நெப்போலியனை சேர்த்துக்கிட்டீங்க. இப்போ அறிவில்லாதவர்களாம் ஏன் சேர்த்தீங்க? அறிவில்லைன்னா உங்கள் அறிவாலயத்துக்குள்ள வந்தால் தான் வந்துடும்ல. சொல்லுங்க சொல்லுங்க நீங்கள் தான். இதெல்லாம் ஒரு சும்மா ஒரு வேடிக்கை பாச்சு. அவங்க சொல்லுவாங்க பாருங்க, திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்ப்பதற்கு அழிப்பதற்கு இன்னும் ஒருத்தன் கூட பிறக்கலைன்னு. பிறக்காத எதிரிக்கு ஏன் பயப்படுறீங்க? அதான் அறிவில்லாதவங்க நினைச்சிருக்கீங்க, ஏன் பயப்படுறீங்க? சொல்றதா
முன்னாடியே அச்சப்பட ஆரம்பிச்சு திமுக வந்து நீங்களும் நீங்களும்
ஏன் இவ்வளவு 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 தாமதமா ஒரு கேள்வி கேட்குறீங்க தம்பி? ஒரு கேள்வி நீங்க கேளுங்க தம்பி. நீங்க பெரிய கொள்கையாளர் தானே. ஐயா பெரியார் வழியில வந்தவங்க, அண்ணாவுடைய விரல் பிடிச்சு நடந்தவங்க, எல்லாம் ஒரே கொள்கை வழி நடக்கிறவங்க. கூட்டத்துக்கு காசு கொடுக்காம ஆள் வருமா? அப்புறம் எங்க உன் கொள்கை? அதை அடக்கம் பண்ணி அது ப அது பத்து இருபது ஆண்டுகள் ஆயிடுச்சு. உங்களுக்கு தெரியும், கடைசி காலத்தில் ஐயா கருணாநிதி அவர்கள், அம்மா ஜெயலலிதா அவர்கள் பேசுகிற கூட்டத்துக்கே காசு கொடுத்து கூட்டி வந்துச்சு. ஒரு காலகட்டத்தில் பேரறிஞர் அண்ணா ஐயா கருணாநிதி அவர்களுடைய பேச்சை கேட்க திரண்ட மக்கள். அது பிற்காலத்தில் ஒன்றும் பேசுறதுக்கு ஒன்றும் அதிகாரத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி நீங்கள் பேசின பேச்சை ஆட்சிக்கு வந்தவர்கள் பேச முடியல. ஏன்னா நீங்கள் சொன்னதை எதையும் செய்யலை. அப்போ அந்த நிலைமைக்கு வந்துட்டீங்க. நீங்கள் கொள்கையாளர்கள், ஒரு கோடி தொண்டன், ஒன்றரை கோடி தொண்டன், காசு கொடுக்காம வாக்க வாங்க முடியுமா? ஓட்டுக்கு காசு கொடுத்துட்டு அப்புறம் கொள்கை கோட்பாடெல்லாம் பேசிட்டு கூடாது. அங்கேயே செத்துருச்சு செத்துருச்சு. பல முறை சொன்னேன், ஐயா விஜயகாந்த் வைத்திய காத்திருந்தால் கிளைமேக்ஸ் தான். அவர் இறந்து ரெண்டு ரீலுக்கு முன்னாடி இறந்துருவாரு. ஆனால் அருவாளோட வச்சு அப்படி ஏமாத்துவாங்க. அதுதான் இது. டெட் பாடிக்கு வெண்டிலேட்டர் வச்சு காத்து கொடுத்த கதை தான் இது. அது நீங்க பேசக்கூடாது. கொள்கை இருக்குன்னா இப்ப இளைஞர்கள் இளைஞர்கள்லாம் வாங்க, எல்லாரும் விடக்கூடாது அப்படின்னு. ஐயா முப்பத்தாறு லட்சம் வாக்குல எனக்கு குறைஞ்சது இருபத்தஞ்சு லட்சம் வாக்கு திமுக குடும்பத்திலிருந்து தான் போட்டிருக்கான். என்ன புள்ளி வரத்தை எடுத்து வேணா பார்த்துக்கோங்க. அப்பா திமுகல இருந்தா பிள்ளை பேரெல்லாம் என் கூட இருக்கான். அந்த பயத்துல தான் நீங்க பெண்கள் அதிகமா, எனக்கு இளம் பெண்கள் ஓட்டு போடுறாங்க, இளம் பிள்ளைகள் ஓட்டு போடுறாங்க. அதுவும் புதுசா படிச்சுட்டு வர புதிய வாக்காளர்னா குறி வச்சிங்க. புரட்சி பெண்கள் ஒரு ஆயிரம் கொடுப்போம், tamil புதல்வன் ஒரு ஆயிரம் கொடுப்போம்.
tamil
அது பதினெட்டாயிரம் தம்பி, ஒரு ஓட்டுக்கு பதினெட்டாயிரம் கொடுக்குறீங்க.
அதனால பாதிக்கும்னு நினைக்கிறீங்களா?
மூன்றரை லட்சம் பேருக்கு பதினெட்டு மாதம் இருக்கு, பதினெட்டாயிரம் கொடுக்குறீங்க, அவ்வளவுதானே? உண்மையிலேயே அவர்கள் மேல அக்கறை. இதெல்லாம் திட்டம்னு சொன்னா அது வெக்கப்படணும் தம்பி. இது ஒரு திட்டமா தம்பி? படித்து முடித்து விட்டு வெளியில வர்ற இளைஞர்களுக்கு அவர்களுக்கு வேலை வாய்ப்பை கொடுத்து அவர்களுக்கு ஒரு வருவாய் பெருக்கத்தை ஏற்படுத்தி தன் காலில் நின்று வாழ்கிற வாழ்வை பெண்களுக்கு ஆண்களுக்கு கொடுக்கறதுக்கு பிறகு திட்டம். அப்படி இல்லை.
இல்ல, அரசு பள்ளி மாணவர்களுக்கு தானே கொடுக்குறாங்க, எல்லாருக்கும்.
அரசு பள்ளி மாணவர்கள் நாங்கள் கேட்கிறோம், அரசு பள்ளி கல்லூரி கல்லூரியா இருக்கா? கல்லூரியா இருக்கா? முந்நூறு பெண்கள் படிக்கிற அரசு பள்ளியில ரெண்டே ரெண்டு கழிவறை இருக்கு. ஆனால் நீங்கள் நானூற்றி எண்பத்தி ரெண்டு கோடிக்கு செலவிறக்குறீங்க, பல நூறு கோடிக்கு சமாதி கட்டுறீங்க, பல நூறு பல கோடிகளை ஐம்பது அறுபது கோடிகளை செலவழித்து கார் பந்தை விடுறீங்க. உங்களையெல்லாம் நாங்கள் எந்த கணக்கில் சேர்க்கிறது? மேற்கூரை இல்லாத பள்ளிகளில் மரத்து நிழலில் படிக்கிற பிள்ளைகளை விழுப்புரத்தை நான் எடுத்து காட்டுட்டா? வலையொலியில் நீங்கள் பார்க்குறீங்களா இல்லையா? அதை அன்றாட செய்திகளை நீங்கள் ஒரு செய்தியாளராக நீங்கள் சொல்லணும். அத்தியாவசிய தேவை மக்களின் நலன் சார்ந்து நீங்கள் போகாம இல்லம் தேடி மருத்துவம், நீங்கள் மக்களை தேடி மருத்துவம், நீங்கள் கடைசியா இப்போ இல்லம் தேடி இளைஞர்ன்றீங்க. Seeman பின்னாடி கூட்டம் வருதுன்னா கூட்டம் பேசுனா கேட்க வருது. காசு கொடுத்து கூட்டிட்டு வர்ற நீங்களே நம்பிக்கையோட இருக்கும்போது தானா கூடுற கூட்டத்தை பார்த்தா எங்களுக்கு நம்பிக்கை வர்றதுல என்ன பிரச்சனை உங்களுக்கு?
வந்து சொல்றாங்க. சேகர் பாபு அவர்கள்
உண்மையிலேயே முருகனுக்கு செய்றீங்களா இல்லை எங்க Seeman உக்கு பயந்துக்கிட்டு செய்றீங்களா? நீங்க உண்மையிலேயே செய்யணும்னா நீங்க நேத்து ஆட்சிக்கு வரலையே. முருகன் புதுசா திடீர்னு சுயம்பா முளைச்சு வந்த கடவுள் ஒண்ணும் இல்லையே. அவன் பலாயிரம் ஆண்டுகளா இருக்கிற எங்கள் இணை இறை. அன்னைக்கெல்லாம் உங்க வேலை நான் தூக்கும்போது கேவலமா முரசொலியில கற்று எழுதின பெருந்தகைகள் யாரு? நான் திருமுருக பெருவிழா நடத்தி வீரத்தமிழ் முன்னணி தொடங்கி பழனியில தொடங்கும் போது திருமுருக பெருவிழா நடத்தும் போது tamilnadu நாசமா போச்சுன்னு பேசிய பெருந்தகைகள் யாரு? இன்னைக்கு திருமுரு இந்த முருகன் மாநாட்டில் போய் பங்கேற்று என்ன பேசிடுவீங்க? பக்தி திருமுத்து திருநகை என ஓதும்னு பாட்டை திருப்புகழ் பாடிடுவீங்களா? இல்லை எழுதி படிக்காம பத்து நிமிஷம் முருகனுடைய பெருமை, முருகன் யாருன்னு பேசிடுவீங்களா? திடீர்னு இன்னைக்கு ராமர்கிட்ட ஓட்டு இருந்தது, bjp விட்டுருச்சு. நான் ராமர் கோயில் கட்டிடுச்சு, முட்டு பெற்றுருச்சு முற்று பெற்றுருச்சு, பிரச்சனை முடிஞ்சிருச்சு. ராமர் கோயிலுக்கு இருந்த இடத்துல கட்டின இடத்துலயே அகிலேஷ் யாதவ் ஒரு தனி பொது தொகுதியில தனி, அதாவது ஒரு என்ன சொல்றது, தாழ்த்தப்பட்ட ஒருவரை நிறுத்தி ஆடிச்சிட்டாரு. அது அவ்வளவுதான், மார்க்கெட்டு போச்சு. இப்ப ஜெய், அவர் என்ன ஜெய் ஜெகநாதர்னு வந்துட்டாரு.
ஜெய் ஜெகநாத் ஜெகநாத்
அங்க போனா ஜெய் ஐயப்பா, இங்க வந்தா ஜெய் முருகா. bjp க்கு ஒன்றும் கிடையாது. இப்ப திடீர்னு அவர் ஐயா ரகுபதி சொல்றாரு, ராமர் ஆட்சியின் நீட்சி தான் திராவிடன் மாடல்ன்ட்டாரு. கதை முடிஞ்சா அந்த ஓட்டு கரெக்ட் ஆயிடுச்சு. அடுத்து என்ன பண்ணலாம்? இந்த tamil முருகன் முருகன் பேசிக்கான் சீமா, சரி போட்டு பழனியில போட்டு விடு, ஏதாவது ஒரு கூட்டத்தை போட்டு விடு, அங்கே போட்டு முருகனுக்கு நாங்கள் தான் பண்ணோம். நான் வேலை தோக்குன பிறகு நீங்கள் தூக்குனீங்கல்ல, அப்போ நான் தூக்கும்போது அமைதியாக இருந்திருக்கணும்ல. முருகன் tamil கடவுள்னு இப்போதான் யாரும் கனவுல வந்து உங்களை எழுப்பி சொன்னாங்களா? இல்லை முருகன் எதுவும் கனவுல வந்தாரா? இவ்வளோ காலமாக முருகன் வேறு கிரகத்தில் இருந்தாரா? இவ்வளோ காலம் நீங்கள் கே கேட்டீங்களே தங்கச்சி, தள்ளுப்பா நீங்கள் சொல்லுங்கள், இவ்வளோ காலம் எங்கே தானே இருந்தார் முருகன்? ஏன் தங்கச்சி அப்போல்லாம் முருகன் உங்க கண்ணுக்கு தெரியல?
இல்ல, இப்போ காலம் கைகூடி வந்திருக்கிறார். சர்வதேச அளவுல.
எதுவும் பேசாதீங்க. எல்லா கோயிலுக்கும் போறாருல modi தங்கச்சி, ஸ்ரீரங்கம் போற, ராமேஸ்வரம் போற, அப்படியே எங்க பழனிக்கும் திருச்செந்தூருக்கு ஒரு தடவை வரலாம்ல தங்கச்சி. நான் தான் கூப்பிட்டேனே ப்ளீஸ் அப்படின்னு, வாங்க ஒரு தடவை வாங்க, ஒரே ஒரு தடவை எங்க திருச்செந்தூருக்கு வாங்க. சரி வேணாம், எங்க ஆள் பெருவுடையாருக்கு ஒரு கோயில் கட்டியிருக்கான், அவன் சிவன் தான், அவன் ஒரு தடவை அவன் ஒரு தடவை அந்த கோயிலுக்குள்ள ஒரு தடவை உள்ள போயிட்டு வெளியில வாங்கல. உள்ள போவீங்க, வெளியில வர மாட்டீங்க, போயிருவீங்க. அந்த பயம் உங்களுக்கெல்லாம் இருக்குது. ஏதோ ஏதோ தங்கச்சி எல்லாமே ஓட்டு. இந்த tamil புதல்வன் முதலாம் என்ன, உண்மையிலே இளைஞர் நலன்ல உங்களுக்கு கல்வியை தரமா கொடு. படிச்சு வெளியில வந்து அரசு பள்ளி கல்லூரியில் படிச்சு வந்தவனுக்கு தான்டா வேலையில முன்னுரிமை. சட்டத்தை போடு போடு, தரத்தை உயர்த்து, இலவச பஸ் பாஸ் நிறுத்து, கல்வியை தரமா கொடு, பஸ்ஸு கிட்ட நான் எடுத்துக்கிறேன். அந்த மாறுதலுக்கு வா. சும்மா நான் அதை கொடுத்தேன் இதை கொடுத்தேன், ஆயிரம் ரூபாய் அரசு. இந்த மூன்று ஆண்டுகள் சாதிச்சு என்ன? அம்மாவுக்கு ஆயிரம், பிள்ளைக்கு ஆயிரம், மகனுக்கு ஆயிரம், ஆயிரம் ரூபாய் அரசு.
ஆயிரம் ரூபாய்.
திராவிட மாடல் கூட்டி கழிச்சு பாரு, கணக்கு சரியா இருக்கும், ஆயிரம் ரூபாயில நிற்கும். அதுதான் ஜெய் ஸ்ரீராம்னு போடுவார். இப்ப இப்பதான் சொல்லிட்டாரு, ராமர் ஆட்சி தான். ராமர் மேல நமக்கெல்லாம் படிக்கும்போது அப்படி இருந்தது. ராமரை படிக்கும்போது நம்ம வந்து கம்பராமாயணத்துல படிக்கும்போது எங்கள் பா என்னுடைய தமிழாசிரியர் குப்புசாமி, என்னுடைய பேராசிரியர் பெருமகன் தோ பரமசிவம்லாம் நடத்தும் போது நாங்கள்லாம் அவ்வளவு இதாக படிப்போம். இவ்வளவு ராமருடைய ஆட்சி, கடவுளின் ஆட்சி, இவ்வளவு கள்ளச்சாராய சாவுதானா? ஆறு வயசு குழந்தையிலேருந்து அறுபது வயசு அம்மா வரை வன்புணர்வு செய்து கொலை செய்யறதா? இப்படி எல்லாத்துக்கெல்லாம் ஊழல், கம்மி கஸ் வளங்களை எல்லாம் கொள்ளையடிக்கிறது, எல்லாத்துக்கும் கமிஷன் வாங்குறதா ராமர் ஆட்சினா, இதை விட ராமரை உலகத்துல ஒருத்தன் கவலைப்படுத்திருக்க முடியாது. என்ன செய்ய முடியும் சொல்லுங்க? அதை bjp சகித்துக்கிறது. இதுவா ராமர் ஆட்சி அப்படின்னு கேட்க மாட்டேது. தம்பி புள்ளி விவரத்தோட இவர் இவ்வளவு ஊழல் செஞ்சிருக்கிறார், இவ்வளவு ஊழல். தம்பி உங்க ஆட்சி தான் ராமர் ஆட்சி தான் அது, உங்க ராமர் ஆட்சி தான் அது. பாருங்க, இப்ப அடுத்து முருகனுடைய பக்தர்கள் பல கோடி முருக பக்தர்கள், அவன் ஓட்டை அப்படி கரெக்ட் பண்றது. இளம் பெண்கள், இளம் பிள்ளைகள் வந்து, இளம் தம்பிகள் வந்து அவங்களுக்கு வாக்கு செலுத்தலை, அது காசு கொடுத்து வாங்க பார்க்குறாங்க. இப்போ இருந்தே கொடுத்து பதினெட்டாயிரம் ஒரு ஓட்டு. ரொம்ப காஸ்ட்லி ஓட்டர்ஸ் வந்து tamil புதல்வர்கள் தான், அப்புறம் புரட்சி பெண்கள் தான். சிரிக்காத, உண்மை அதுதான். வேற ஏதாவது கேள்வி இருக்கா?
ஹரியானா மாநிலத்துல குட் மார்னிங் பதிலாக ஜெய் ஸ்ரீ ஆமா, ஜெய்ஹிந்துங்கிற வார்த்தையை பயன்படுத்துதுன்னு சொல்லியிருக்காங்க அந்த மாநில அரசு.
அது அதை நான் ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. அது வந்து ஒரு தேசப்பற்ற உருவாக்கலான்னு அவங்க நினைக்கலாம். அது வந்து நம்ம குறை சொல்ல முடியாது. ஏன்னா இப்போ நான் கூட tamil தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்கன்னு சொல்லுன்னு அவங்க சொல்கிறோம், நாங்கள் அப்படி சொல்கிறோம். அது குறைன்னு சொல்ல முடியாது. குட் மார்னிங்க்கு பதிலாக இப்படி இப்படி சொல்கிறத வந்து நான் வரவேற்கிறேன், அதை வரவேற்கிறேன். வேற ஏதாவது இருக்கா தம்பி? ரொம்ப நன்றி. எடுத்ததெல்லாம் போட முடிஞ்சா போடுங்க, இல்லைன்னா எங்களுக்கு அனுப்பி விடுங்க, நாங்கள் நாங்கள் பரப்பிக்கிறோம். ரொம்ப நன்றி. வணக்கம். வணக்கம். ஏடா மகனே.